ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி குயிக்காக தோசைக்கு ஒரு சூப்பரான காரசாரமான ஒரு பூண்டு கார சட்னி தான் பண்ண போகிறோம். வாங்க அது குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த உருட்டை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் இதுக்கு ஒரு உருட்டை உளுந்து போட்டால் தான் கொஞ்சம் கலர் நல்லா இதாக கிடைக்கும். நான் தோல் உளுந்து தான் எப்போவுமே சேர்ப்பேன். ஆனால் இந்த இதுக்கு மட்டும் நான் அந்த சட்னிக்கு மட்டும் உருட்டை உளுந்து சேர்க்குறேன். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுக்க போகிறோம். அதை வந்து இந்த சட்னியில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இதை ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். இது ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு ரொம்ப எண்ணெய் விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம சட்னிக்கு வதக்கும் போது நிறைய எண்ணெய் விட்டுக்கிட்டால் போதும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம இதை ரோஸ்ட் பண்ணணும். இது நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. வாசனை வந்து நல்லா கலரும் மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி அரைச்சிக்கலாம். இது ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிடலாம். கொஞ்சம் ரொம்ப பட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ அதே ஜாரில் நம்ம இந்த பூண்டு சட்னிக்கு வந்து நல்லா காரசாரமாக இருக்கணுன்றக்காக ஒரு 5 மிளகா எடுத்திருக்கேன் நான். இது நல்லா காரமாக இருக்கிற மிளகா. ஒரு 2 இந்த மாதிரி ஒரு 2 ஆறுக்கு இது பூண்டு எடுத்திருக்கேன் நான். அதாவது இந்த அளவு இந்த 2 இதுதான் தோலோடு தான் போடணும். ஒரு சின்ன எலுமிச்சங்காய் சைஸு புளி, நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு. இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ இதை தாளித்து எண்ணெய் விட்டு தாளித்து கிளறிடுவோம்.
இதில் வந்து நான் நல்லெண்ணெயிலையும் பண்ணலாம். வச்சு ரொம்ப நாள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. இது வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டக்குன்னு பண்ணக்கூடிய சைட் டிஷ்ஷு, ரொம்ப ஹெல்த்தியானது. பூண்டு சேர்த்துருக்கனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்து பண்ணுறேன். தோசைக்காக நான் பண்ணுறேன். அதனால் நீங்கள் வந்து கடலெண்ணெய் பிடிச்சிருந்தா கடலெண்ணெய் பண்ணுங்கள், நல்லெண்ணெய் பிடிச்சிருந்தா நல்லெண்ணெய் பண்ணுங்கள். ரெண்டுலேயுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ தண்ணி விட்டு அரைச்சாலும் நல்லா சுருளை வதக்கிட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. காற்று சூப்பராக அடிக்குது. ஒரு மரம் ஆடுறது.
ஆ.
பெருங்காயம் எண்ணெய் வேணால் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். நல்லா கடுகு வேணும்னா ஆசைக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக ஆயில் பண்ணுறதுக்காக உளுந்தம்பருப்பு. இந்த உளுந்தம்பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். ஏன்னா நம்ம உளுந்தம்பருப்பு ஆல்ரெடி பவுடர் பண்ணி போட்டிருக்கோம். அப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மிளகா வாசனைக்கு. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். 2 கருவேப்பிலை. இதா இப்போ நம்ம வறுத்த இந்த உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் அரைச்ச விழுது. இது கொஞ்சம் தண்ணியும் கலந்து இது பண்ணிக்கலாம். நம்ம நிறைய எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த எண்ணெய் சுருண்டு வரும், வெளியே வரும். அது வரைக்கும் நான் கொஞ்சம் நல்லா கிளறிட்டோன்னா இது ஒரு மாதம் ஆனாலும் கெடாது.
இதே இது அந்த பெரிய சைஸ் பூண்டு போட்டா குவான்டிட்டி இன்னும் நெறையா வரும்ல?
நிறைய வரும். நான் போட்டுக்கிறது நாட்டு பூண்டு, குட்டி குட்டியாக இருக்கும்.
அதுனா இன்னும் நெறைய போட்டுக்கலாம்ல. அது இத விட ஸ்ட்ராங் கம்மியா தான் இருக்கும் அந்த கான்சன்ட்ரேஷன்.
ஆனால் இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஓ!
எண்ணெய் விட்டமே இருக்கிற இடம் அந்த ஏதாவது தெரியுதா?
ம்.
நான் வெளியே வந்துடும். இப்போவே ஹல்வா மாதிரி சுருண்டு வருது ஆரம்பிச்சிச்சு.
டோட்டலா எவ்வளோ டைம் ஆகும்?
10 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு.
ஓ!
நம்ம இப்போ வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து பண்ணி ஒரு மாதத்துக்கு அப்படின்றதுனால இது வந்து ரொம்ப நாள் ரொம்ப நேரம் எடுக்குது, 10 நிமிஷம் எடுக்குது.
ஆனா இப்படி பண்ணி வச்சுட்டோம். ம்.
இதே இது நம்ம அப்பப்பா சாப்பிட்டு இது பண்ண போகிறோம்னா 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம்.
ம். ஆனா அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா, பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. அங்க ரைஸ் கிடைச்சிட்டாலும் அதோட சேர்த்து இத சாப்ட்றலாம் மிக்ஸ் பண்ணி.
ஆ ம் உளுந்தெல்லாம் சேர்த்துக்கனால நல்ல எலும்புக்கெல்லாம் நல்ல பலம், நல்ல பெனிஃபிட் கிடைக்குன்றது தான் பலன்னு சொல்லிட்டு. மாதக்கணக்காக வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய எண்ணெய் விட்டு பண்ணிங்கன்னா எண்ணெய்லாம் கசிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா சுருளை கிளறி, இதுவே நல்லா சுருட்டிட்டோம், நம்ம நல்லா கிளறியாச்சு. இந்த பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.
வாவ், பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக டெம்டேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த காரசாரமான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.
இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது உனக்கு ஒரு டேஸ்ட்டு தரேன், எப்படி இருக்குன்னு சொல்லு. உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கேன். ரொம்ப வைக்கலை, சப்போஸ் உரப்பாக இருந்ததுன்னா நான் ஒரே ஒரு
ஆ, செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பசி ரொம்ப தூண்டுது. பாய்.